Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம், Central Leather Research Institute, CLRI, சென்னையில் ஜாப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு central government job. Employee type என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா சென்னையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 41 டெக்னிக்கல் போஸ்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டெக்னீஷியன் இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் அல்லது எலக்ட்ரானிக் மெக்கானிக் இல்லை ரெண்டு போஸ்டிங்க்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second technician laboratory assistant chemical plant ஏழு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. Third technician refrigeration and air condition மூணு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. நாலு டெக்னீஷியன் டிராஃப்ட்மேன் சிவில் ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. அஞ்சாவது டெக்னீஷியன் ஃபிசியோதெரபி ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஆறாவது டெக்னீஷியன் மெடிக்கல் லேப் டெக்னீஷியன் ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஏழாவது நர்சிங் அண்டு மிட்வைஃப் ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எட்டாவது கேட்ரிங் அண்டு ஹாஸ்பிட்டாலிட்டி அசிஸ்டண்ட் ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஒன்பது lab animal handling and breeding ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 10வது house keeping and front office assistant ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 11 ஃபார்மசிஸ்ட் ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 12 நெட்வொர்க் மெயின்டெனன்ஸ் ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 13 computer operator and programming assistant COPA அல்லது programming and system administration assistant PASAA எட்டு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 14 லைப்ரரி அசிஸ்டண்ட் ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 15 டெஸ்க்டாப் பப்ளிஷிங் ஆப்ரேட்டர் ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 19 லெதர் குட்ஸ் மேக்கர் ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 17 ஃபுட்வியர் மேக்கர் ரெண்டு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 18 ஃப்ளோரட்டிஸ்ட் ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 19 மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள் ஒரு போஸ்டிங்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 10த்து மற்றும் ஐடிஐ முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே லெவல் 2 அப்படின்னு போட்டு சேலரி 19,900லேருந்து 63,200 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலில் 38,483 approximate வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது அதிகபட்சம் 28 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 years age relaxation. Physically challenged, general மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஃபிசிக்கலி சேலஞ்சடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே ஓபிசி ஃபிசிக்கல் சேலஞ்சர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. இதை தவிர எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, ஸ்டேஜ் ஒன்று ட்ரேட் டெஸ்ட் வைக்கிறாங்க. அதில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு காம்படிட்டிவ் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். SC, ST, physically challenged, ESM, woman, CSIR எம்ப்ளாயீஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுங்கிறது நில்லு. அதுவே ஜென்ரல் மற்றும் OBC candidate, economically weaker section கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு 600. விண்ணப்பிக்க கடைசி நாள் 16.02.2025 இரவு 11:30. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.